angusam நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற விசாரணையில ஒரு தொய்வு இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பில் சோர்வடைந்திருப்பதாகவும் நம்மால் அறிய முடியுது. நாம் ஏற்கனவே பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். தமிழகத்துல பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வரும் வழக்குகள்ல அந்த வழக்குகளோடு ஒப்பிடும் பொழுது neomax வழக்கு விவகாரம் நீதிமன்ற தலையீட்டின் காரணமாக இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துடனும் ஒரு முன்னோக்கி ஒரு படி எடுத்து வைக்கக்கூடிய அளவிலும் தான் இந்த வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் மீண்டும் இந்த இடத்துல பதிவு செய்யறோம். குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணையில் இருந்து வரக்கூடிய இந்த வழக்கு தற்போது ஒரு முக்கிய விவகாரத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது. என்ன? neomax நிறுவனத்தின் அடையாளம் காணப்பட்ட சொத்துக்களினுடைய மதிப்பை கணக்கிடுவது. அதற்காக அரசு தரப்புல குறிப்பா நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில அந்தந்த மாவட்ட பதிவாளர்கள் அடங்கிய குழு, அதுல இரண்டு மதிப்பீட்டாளர்கள் இருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய காம்பிடன்ட் அத்தாரிட்டி டி ஆர் ஓ தலைமையில இந்த குழு அமைக்கப்பட்டு அது தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்கள்ல அது மதிப்பிடும் பணியை செய்துட்டு இருக்குது. இந்த விவகாரம் தான் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமா ஒரு எதிர்பாராத தொய்வை சந்திச்சிட்டு இருக்குது. அதுவும் ஒவ்வொரு முறை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு சரி செய்யப்பட்டு அந்த வேலைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுதான் இந்த வழக்கினுடைய இப்போதைய நிலை. குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக இந்த விசாரணையில் இருந்து வரக்கூடிய இந்த வழக்கானது பெயில் கேன்சலேஷன் தொடர்பான வழக்கு. அவர் பலமுறை திறந்த நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறாரு, பெயிலை கேன்சல் பண்றதுக்கு எனக்கு இரண்டு நிமிடம் கூட ஆகாது, நோக்கம் அதுவல்ல, முடிந்தவரை முயற்சித்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சமரச முயற்சிக்கு தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த வழக்கை அதை நோக்கி தான் நகர்த்திட்டு போறாரு. இதனுடைய தொடக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அந்த விசாரணை அவர் முன்பாக தொடருது. இதுவரை பதினோரு இடைக்கால உத்தரவுகளை அவர் பிறப்பிச்சிருக்கிறாரு. சுருக்கமா சொல்லணும்னா, ஏற்கனவே நீதியரசர் தண்டபாணி அவருடைய விசாரணையில் இருந்து வந்த வழக்கு மதுரை அமர்வுல அவருக்கு பிறகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்கு வருது. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மதுரை கிளையிலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாறுதலாகி சென்ற சமயத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் முன்பாக வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த சமயத்துல ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விரிவான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதே நீதிபதியை தொடர்ந்து விசாரித்தால்தான் சரியாக இருக்கும்னு அவர் சொன்னதின் அடிப்படையில இந்த வழக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாகவே அவர் சென்னையில இருந்து பணியாற்றினாலும் சென்னையிலிருந்து மதுரையில் விசாரிக்கக்கூடிய வழக்கை அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. ஆக அந்த வகையில கடந்த பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வழக்குல முதல் உத்தரவை அவர் பிறப்பிக்கிறாரு. அந்த முதல் உத்தரவே நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் புகார் அளிப்பதற்கு ஏதுவாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்றிலையும் தமிழ் செய்தித்தாள் ஒன்றிலையும் விளம்பரம் வெளியிட வேண்டும், அதற்கான அவகாசம் ஒரு டைம் லைனை பிக்ஸ் பண்ணி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவுல பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்பிலிருந்து தேதிகள்ல மாற்றம் செய்யணும்னு சொல்லி கோரியிருந்ததை அடுத்து இரண்டாவது உத்தரவு அதில் தேதிகளை மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். மூன்றாவதாக ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற விசாரணையில வருமான வரித்துறையையும் அமலாக்கத்துறையையும் ஒரு பார்ட்டியாக இந்த வழக்குல இணைத்து அவர்களுடைய பதில கேட்டிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து நான்காவது விசாரணையில இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை அவர்கள் தரப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருந்தாங்க. அவங்களுடைய பதில அவங்க கொடுத்திருந்தாங்க. அதே தேதியில இந்த நிலங்களை மதிப்பீடு செய்வது தொடர்பாக குழு அமைப்பது தொடர்பான விவாதங்கள் நடைபெற்றது. அதுல தேனி சங்கம், காரைக்குடி மாவட்ட சங்கம்லாம் எங்களது தரப்பு உறுப்பினர்கள் இழப்பீட்டை நிலங்களாக திரும்ப பெறுவதற்கும் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். எங்ககிட்ட பத்தாயிரம் பேர் இருக்காங்க, அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க, இது போன்ற தகவல்களை அவர்கள் சமர்ப்பித்திருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாகத்தான் ஐந்தாவது இடைக்கால உத்தரவா கடந்த இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழகத்தினுடைய பதினோரு மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட neomax தொடர்பான சொத்துக்களை மதிப்பீடு செய்வதற்கான கமிட்டி அமைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த கமிட்டிக்கு ஒரு டைம் லைனும் பிக்ஸ் பண்ணியிருந்தாரு. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அவர்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி. குறிப்பா இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அது கோடை விடுமுறை காலம். அந்த கோடை விடுமுறை காலத்தை திறம்பட பயன்படுத்தி அதற்குள்ளாக இந்த மதிப்பீட்டு பணிகளை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற விதத்துலதான் அந்த உத்தரவுங்கிறது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி எதிர்பார்த்தது போல அந்த கோடை விடுமுறைக்குள்ளாகவே அந்த பணிகளை செய்து முடிக்க முடியாத ஒரு சிக்கலை எதிர்கொண்டாங்க. அதற்கு பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக இருந்தது. அரசு துறைகளுக்கே இருக்கக்கூடிய தவிர்க்க முடியாத நிர்வாக நடைமுறைகளும் அதற்கு ஒரு பெரும் தடையாக இருந்ததுங்கிறது தான் யதார்த்தம். இந்த நிலையில தான் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற அந்த விசாரணையில் ஆறாவதாக ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அன்றைய அந்த ஆறாம் எண் கொண்ட அந்த உத்தரவு மிக முக்கியமான விஷயத்தை கையாண்டிருக்கு. குறிப்பா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா வெள்ளையங்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல neomax தொடர்பான சொத்துக்களை வழக்குல சிக்கினதுக்கு பிறகு முறைகேடான வகையில வித்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சமயத்துலதான் neomax தரப்புல விளக்கம் கேட்டதுக்கு அது வந்து நாங்க ஏமாற்றணுங்கிற நோக்கத்திலிருந்து வேண்டுமென்றே நாங்க அப்படி செய்யல, ஏற்கனவே சிலருக்கு பவர் எழுதி கொடுத்திருந்தோம், அதன்படி அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, விற்கப்பட்டிருக்கு, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி ஒரு மலுப்பலான பதில தந்திருந்தாங்க. அதன் பிறகு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சார்பதிவாளர்களுக்கு neomax தொடர்பான சொத்துக்களை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய பதிவுத்துறை தலைவருக்கு அறிவுறுத்தியிருந்தது நீதிமன்றம். கூடுதலா அந்த மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுவுல இடம்பெற்றிருந்ததுங்கிறது முக்கியமா அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட பதிவாளர்கள். அப்ப அவர்களுக்கு வழக்கமா இருக்கக்கூடிய பணிகளோட இந்த வேலைகளையும் சேர்த்து செய்யறதுல பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. அது நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து உதவி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இந்த சிக்கலை கையாண்டு ஒரு போதுமான ஏற்பாடுகளை செய்து தரணும்னு சொல்லி அந்த ஆறாவது உத்தரவுல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தெளிவுபடுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஏழாவது உத்தரவு பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்டு வெளியானது. அன்றைய விசாரணையில இந்த மதிப்பீட்டு குழு தனது வேலைகளை முடித்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு எட்டு மணிக்குள் வேலையை முடிச்சு eow அதிகாரப்பூர்வ இணையதளத்துல அந்த தரவுகளை எல்லாம் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லி ஒரு கெடு தேதியை நிர்ணயிச்சிருந்தாரு. அவ்வாறு பதிவேற்றம் செய்யக்கூடிய அந்த நிலம் தொடர்பான மதிப்பீடுகளை யார் வேண்டுமானாலும் பார்வையிடலாம், விவரங்களை சரிபார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் பதிவு செய்திருந்தாரு. இன்னும் சொல்ல போனா இதற்கு முந்தைய விசாரணையில சுட்டிக்காட்டினது போல தமிழகம் முழுவதும் neomax தொடர்பான நிலங்களை வழக்கு விசாரணையில் இருந்து வரக்கூடிய நிலையிலும் பல முன்னணி இயக்குநர்கள் தங்களுடைய பினாமி சொத்துக்களை முறைகேடான மோசடியான முறையில விற்று வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா நியோமேக்ஸ்னு பேர்ல இருக்கிற சொத்துக்களை கூட இந்த இடைப்பட்ட காலத்துல வித்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புகாரை சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் சார்பதிவாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தாரு. இந்த இடத்துல இந்த இடைப்பட்ட காலத்துல இது போல எந்தெந்த நிலங்களை எல்லாம் இவர்கள் மோசடியான முறையில் வித்திருக்கிறாங்க, எந்தெந்த இடங்கள் எல்லாம் பினாமி பெயர்ல சொத்துக்களை பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம். யாருக்கு? சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு தகவல் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த ஏழாவது இடைக்கால உத்தரவுல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரம். கூடவே இந்த இடத்துல இதுவரை புகார் அளிக்காதவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை வழங்கும் விதமா புதிய புகார்களை தனிப்பட்டியலாக பராமரிக்க வேண்டும், அது தொடர்பான தகவல்களையும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் அந்த ஏழாவது உத்தரவுல குறிப்பிட்டிருந்தார். இந்த இரண்டு உத்தரவுகளும் நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு சாதகமானவை. கரடிக்கத்தா கடந்த இரண்டரை வருடங்களாக கத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தீர்வாக இந்த விஷயம் பார்க்கப்பட்டது. இந்த இடத்துல கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நீதிமன்றத்துல இந்த neomax வழக்கு விவகாரம் தொடர்பா அடுத்தடுத்து புதிய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கு. அதுல பெரும்பாலான வழக்கு ஐயா இந்த ஊர்ல இந்த மாவட்டத்துல இந்த சர்வே எண்ல நியோமேக்ஸினுடைய ஏஜென்டினுடைய பொண்டாட்டி பேர்ல, மகன் பேர்ல, மச்சினன் பேர்ல பினாமி சொத்தை வச்சிருக்கிறாங்க, இது நியோமேக்ஸ்ல சம்பாரிச்சு எங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு சேர்த்த பணத்திலிருந்து வாங்கின சொத்து தான் இது, இதை நீங்க அட்டாச் பண்ண உத்தரவிடணும்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்குகள் அடுத்தடுத்து பதிவாகிட்டு இருக்கு. நீதிமன்றங்களும் அதை நாலு வாரத்துக்குள்ள டீல் பண்ணணும், எட்டு வாரத்துக்குள்ள அதை அட்டாச் பண்ணணும்னு சொல்லி பல்வேறு உத்தரவுகளை அடுத்தடுத்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்க இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியான பொருளாதார குற்றப்பிரிவினுடைய dsp அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் புகார் மனுவாக கொடுத்திருந்தும் அவர்கள் இதை அடையாளம் கண்டு அட்டாச் செய்ய தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறதுனாலதான் நீதிமன்றத்துக்கே வழக்கு போனது. ஆனா இந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அதுபோல உங்ககிட்ட ஒரு விவரம் இருந்ததுன்னா அதே dsp கொடு, அதே பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார்ட்ட கொடு, நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விவரத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அப்ப அந்த வகையில ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கோர்ட்ல கேஸ் போட்டு தான் சொத்தை அட்டாச் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. அந்த விசாரணை அதிகாரியினுடைய தனிப்பட்ட கவனத்திற்கு கொண்டு சென்று neomax தொடர்பான பினாமி சொத்துக்களை அட்டாச் செய்வதற்கான, அடையாளம் காணுவதற்கான ஒரு வாய்ப்பை அந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட ஏழாவது இடைக்கால உத்தரவின் வழியே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி உறுதிப்படுத்தியிருக்காரு. அந்த ஆர்டர் காப்பியை வச்சுக்கிட்டு நேரா மதுரைக்கு போய் eow போலீஸ்ல அந்த பினாமி சொத்துக்களுடைய விவரங்களை கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லி நாம் புகார் கொடுக்கலாம். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேதியிட்டு வெளியான அந்த எட்டாவது இடைக்கால உத்தரவுல முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளாக அந்த மதிப்பீட்டு குழு தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி ஒரு கெடுவை மீண்டும் விதிக்கிறாரு. ஆனாலும் அது முடியல. அதனைத் தொடர்ந்து பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற நீதிமன்ற விசாரணையில ஒரு புதுசா ஒரு சிக்கலை கொண்டு வராங்க. அதாவது இந்த நிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக மதிப்பீட்டு குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மதிப்பீட்டாளருக்கான ஊதியம் தொடர்பான பிரச்சனை முன்னணிக்கு வருது. இது தொடக்கத்திலே நம்ம பேசியிருக்கிறோம். நாங்க நிலங்களை மதிப்பீடு செய்யறதுல சிக்கல் கிடையாது, ஆனா எங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா அதை முதல்ல நீ முடிவு பண்ணிட்டு வா, அப்பதான் நான் வருவேன்னு சொல்லி சில மதிப்பீட்டாளர்கள் அந்த மதிப்பீட்டு பணிக்கு வர மறுத்தார்கள் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தோம். அப்ப அந்த இடத்துல நீதிமன்றமே அவர்களுக்கான ஊதியத்தை வழங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களும் உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த பின்னணியில தான் இந்த விவகாரம் மீண்டும் எழுப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து நியோமேக்ஸினுடைய முன்னணி இயக்குநர்கள் கைதாகி சிறைக்கு சென்று பிணை வாங்கும் பொழுது அவர்கள் செலுத்தி இருக்கக்கூடிய பிணையத் தொகையே ஒரு பத்து கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கு, அதிலிருந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்மொழிவு வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில அந்த பத்து கோடி ரூபாயிலிருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயை மட்டும் விடுவிக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கினுடைய காம்பிடன்ட் அத்தாரிட்டி டி ஆர் ஓ இது தொடர்பான கணக்கு வழக்குகளை தனி அக்கவுண்ட் மெயின்டைன் பண்ணி அதை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியும், இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரம் தொடர்பா முறையான வவுச்சர்களை அவர் பராமரிக்கணும்னு சொல்லியும் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். இதன் தொடர்ச்சியாக பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வருது. அதுலயும் திரும்ப ஒத்திவைப்புகள் நடக்குது. அது பத்தாவது இடைக்கால உத்தரவா பிறப்பிக்கப்படுது. நிறைவாக இந்த வழக்கினுடைய பதினோராவது விசாரணை மற்றும் பதினோராவது இடைக்கால உத்தரவு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறுதியாக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த முப்பத்தி ஒன்னு ஏழுல ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது மொத்தம் மதிப்பீடு செய்வதற்கு நீதிமன்றம் கொடுத்திருந்த மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் பதினாறு. தொடக்கத்துல பதினொன்றில் தொடங்கியது. அதன் பிறகு ஐந்து மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டு தற்போது பதினாறு மாவட்டங்களுக்கான நிலங்களை மதிப்பீடு செய்வதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதுல ஒரு ஏழு மாவட்டங்களுக்கு ஏழு நாள் அவகாசம் வேணும், மற்றொரு ஏழு மாவட்டங்களுக்கு இருபத்தி ஒரு நாள் அவகாசம் கேட்டிருந்தாங்க. நீதிமன்றம் அதற்கு பதினைந்து நாள் அவகாசம் வழங்கி இருக்கு. அதன்படி இந்த வழக்கானது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும், அதிகபட்சமாக இறுதி கெடுவாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த பதினாறு மாவட்டங்களினுடைய அந்த மதிப்பீட்டு குழுவும் தங்களுடைய இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. அது தொடர்பா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த இறுதி அறிக்கை மீதான விசாரணை தொடரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல குறிப்பா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில பார்ட்டி இன் பெர்சன் அப்படிங்கிற விதத்துல நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட சிவதர்ஷினி அப்படிங்கிறவங்க நீதிமன்றத்துல நேரில் ஆஜராகி தனது தரப்பு வாதத்தை எந்த வழக்கறிஞருடைய உதவியும் இல்லாம நேர்ல அவங்களே முன் வச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பல முறை புகார் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டும் அப்பெல்லாம் புகார் கொடுக்காதவங்க இப்ப நானும் புகார் கொடுக்கிறேன்னு ஒரு பெரும் படையை கிளம்பி வராங்க. குறிப்பா ஒரு குறிப்பிட்ட சங்கத்தை சார்ந்தவர்கள் நாங்க இதனால் வரைக்கும் புகாரே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சங்கத்தை நடத்தினவங்க இன்னைக்கு நாங்களும் புகார் கொடுக்க போறோம்னு சொல்லி கிளம்பி இருக்கிறாங்க. இதுல எங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது, இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சியாக இதை பார்க்கிறோம் அப்படிங்கிற விதத்துல அவர்களுடைய அந்த ஐயப்பாட்டை அவங்க எழுப்பியிருந்தாங்க. அதை நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிற விதத்துல அதை பதிவு செய்திருந்தாரு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி. ஆக இந்த மதிப்பீட்டு குழு அமைத்து neomax தொடர்பான நிலங்களை மதிப்பிடுதல் தொடர்பான பணிகள் இவ்வளவு காலம் ஆனதற்கு அல்லது இந்த இழுத்தடிப்புகளுக்கு தவிர்க்க முடியாத நிர்வாக சிக்கல்கள் தான் காரணமா இருக்கு அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதுல சில பல பேரங்கள் நடக்கிறதாகவும் சில தகவல்கள் நம் கவனத்துக்கு வருது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாம் பேசி எந்த பலனும் இல்லை. குறிப்பா சில மாவட்டத்தினுடைய பதிவாளர்கள் நியோமேக்ஸினுடைய முன்னணி இயக்குநர்களிடம் பேரம் பேசியதாகவும் சில பேரம் பேசி பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியும், அவ்வாறு அவங்க கேட்ட பணத்தை கொடுக்காததுனால சில மாவட்டங்கள்ல அந்த இடத்தினுடைய மதிப்புகளை அவர்கள் வேண்டுமென்றே குறைத்து மதிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. இது நீதிமன்றத்திலையும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. நமது angusam புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் இந்த விவகாரம் இருந்து வருகிறது. தொகுப்பாக நாம் இந்த வீடியோனுடைய தொடக்கத்திலேயே சொன்னது போல தமிழக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசினுடைய வரலாற்றிலேயே முதல் வழக்காக இவ்வளவு குறுகிய காலத்துல அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்லக்கூடிய சென்ற ஒரு வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயம் அது neomax வழக்கு விவகாரமாகத்தான் இருக்க முடியும். இதுல பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் தவிர்க்க முடியாதது அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த தாமதங்கள் அப்படிங்கிறத ஏற்பட்டிருக்குங்கிறதையும் நாம் இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. குறை சொல்லணும்னா யாரை வேணாலும் எப்ப வேணாலும் குறை சொல்லிக்கிட்டே போகலாம். குறை சொல்வது எந்த விதத்திலும் யாருக்கும் எந்த பலனையும் கொடுக்காது. கடந்த இரண்டரை வருட காலத்துல நியோமேக்ஸ எந்த விதத்திலையும் ஒரு பொறுப்பாக்க முடியாத ஒரு நிலை இருந்ததற்கும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த தலையீட்டுக்கு பிறகு அவருடைய அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை கண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விவகாரமே ஒரு எடுப்பான விஷயமா சொல்லலாம். ஏன்னு சொன்னா நாம் முந்தைய வீடியோக்கள நாம் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறோம். neomax தரப்புல வெறும் துண்டு சீட்டை மட்டும் கையில காமிச்சு அவனை என்கிட்ட அனுப்பி நான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றத்தையே neomax நிறுவனம் டீல் செய்துட்டு இருந்தது. அந்த நிலைமையை மாத்தி அந்த துண்டு சீட்டை இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு நீதிமன்ற ஆவணமாக குறியீடு செய்யப்பட்டிருக்கு. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசினுடைய இணையதளத்துல neomax தொடர்பான சொத்துக்களுடைய பட்டியல் சொல்லிட்டு ஒரு பதினாறு மாவட்டங்களுடைய பட்டியல் வெளியாகி இருக்கு. அதுல அட்டாச் பண்ணது, ஐடென்டிஃபை பண்ணது, மூன்றாம் பார்ட்டியில பேர்ல இருக்கக்கூடியது பினாமி சொத்து, இன்னொருத்தனுக்கு வித்த சொத்து, எல்லா சொத்தையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தாண்டியும் இன்னும் இருக்குங்கிறது வேற விவகாரம். ஆனா இது எல்லாமே முன்ன வச்ச கால பின்ன எடுக்க முடியாது. நீதியரசர் பரத சக்கரவர்த்தியை நாளைக்கு இந்த வழக்கு விசாரணையை தொடர முடியாது போனாலும் கூட அடுத்து வர நீதிபதியும் இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அவர் தீர்ப்பை கொடுத்தாகணும். இது இந்த இடத்துல நாம் வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கிறோம். அடுத்தது பதிவுத்துறை தலைவர் உள்ள கொண்டு வந்தது, அவர் வழியாக neomax தொடர்பான சொத்துக்களை விற்பதற்கு தடை விதிக்க கோரி சுற்றறிக்கை அனுப்ப சொல்லி இருக்கிறது. இது போன்ற விவகாரங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமா நம்ம வந்து பார்க்கிறோம். eow போலீசாரை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பதினாலாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி ஏழு புகார்கள் வந்திருப்பதாக தெரிவிக்கிறாங்க. புதிய புகார்களை அவர்கள் இப்பொழுது வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை புகார் கொடுக்காதவர்கள் யாரேனும் இருந்தால், புகார் கொடுக்க வேண்டும் என்கிற மனநிலை உங்களுக்கு இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது, ஏற்கனவே புகார் வாங்கினவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் பதிவு செய்யற வேலையும் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. முதல்கட்ட குற்றப்பத்திரிகையையும் அவர்கள் நீதிமன்றத்துல, குறிப்பா டான்பிட் நீதிமன்றத்துல இ ஃபைலிங் மெத்தட்ல தாக்கல் செய்திருக்கிறாங்க. நிறைவா இந்த வழக்கு அடுத்து பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்கு வருது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் அந்த மொத்த மதிப்பீட்டுக் குழுவினுடைய அறிக்கை தொடர்பான இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த neomax வழக்கு விவகாரத்துல இன்னைக்கு இந்த டிஆர்ஓ இந்த ஸ்பாட்டுக்கு போனாங்க, ரெண்டு கிராமங்கள் அளந்தாங்க, மூணு கிராமத்தை அளந்தாங்க, இன்னைக்கு தாசில்தார் வந்தாரு, ஆர்ஐ வரல, ஆர்ஐ வந்தாங்க, தலையாரி வரல, இது போன்ற தகவல்களை டெய்லி பதிவு செய்யறதுனால எந்த பலனும் இல்லை. அதை கேட்டு அயற்சி அடைவதுதான் மிஞ்சும். அதற்கு பதிலா இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்து செல்வது அது குறித்து யோசிப்பதும் அதை நோக்கிய பயணமும் தான் சரியானதா இருக்கும். இது தேவையில்லாமல் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை ஒரு மன ரீதியா ஒரு மனச்சோர்வுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு வேலையை பலர் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளாலே பார்க்க முடியுது. அதற்கு பல்வேறு சங்கம், பல்வேறு கமிட்டிகள், பல்வேறு குழுக்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு சங்கங்கள் பெயர்ல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஆதரவாக தாங்கள் செயல்படுவதாக சொல்லிக்கொண்டே இது போன்ற, இன்னும் சொல்ல போனா இதுல பல்வேறு வாய் தகராறுகளும் நடந்துட்டு இருக்குது. பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு தரப்புல நிக்கிறதுக்கு பதிலா பாதிக்கப்பட்ட தரப்பினரே பல தரப்பா பிரிந்து கொண்டு அவர்களுக்குள்ளார கருத்து மோதல்களோட இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இந்த வாத பிரதிவாதங்கள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை சோர்வடைய செய்திருக்குது. இந்த neomax வழக்கு விவகாரம் தொடர்பா அங்குசத்தினுடைய பார்வையில் சில வீடியோக்களை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அதே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றதுல எந்த பலனும் இல்லை. அந்த வீடியோக்களினுடைய அந்த லிங்கை இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தேவைப்படுவோர் அந்த வீடியோக்களை பார்த்துக்கோங்க. ஒன்னு, இதுவரை புகார் கொடுக்காதவர்களின் கதி என்ன? ரெண்டு, தனி டிஆர்ஓ தனி விசாரணை அதிகாரி ஏன் அவசியம்? மூணாவது வீடியோ, neomax எல்லா வழக்குகளும் ஒரே நீதிபதியிடம், தயவு காட்டுவாரா தலைமை நீதிபதி? நாலு, இதுதான் பிரச்சனை, தேவை தனி கவனம். இந்த விதத்துல இந்த neomax வழக்கு விவகாரம் தொடர்பா அங்குசத்தினுடைய பார்வையில் இந்த வீடியோக்கள் வெளியாகி இருக்குது. அவசியப்படுபவர்கள் அதை பார்த்துக்கோங்க. இதுவரை neomax தொடர்பான செய்திகளை angusam யூடியூப் சேனல்ல நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
இனி neomax மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் இது போன்ற மோசடிகள் குறித்த கதைகளை பேசுவதற்கென்றே, அது தொடர்பான வீடியோக்களை பதிவிடுவதற்கென்றே angusam aram என்ற புதிய யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சேனல்ல தான் இனி neomax தொடர்பான வீடியோக்கள் தொடர்ந்து வெளியாகும். இது டெக்னிக்கல் பிரச்சனைலாம் இல்லை, தெரிந்தே உருவாக்கப்பட்ட ஒரு புதிய ஏற்பாடு. அந்த வகையில angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. angusam aram சேனலை உங்களுடைய விருப்ப பட்டியலில் தேர்வு செய்து தொடர்ந்து ஆதரவளியுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.